சூப்பரா போச்சு.
எப்படி எப்படியே ஆக்சிடென்ட் ஆனவங்க.
ஆஹா சும்மா. ஆமா மூஞ்சி
இப்பதான் ஆப்பாயினுக்குது.
ஆக்சிடென்டா ஆக்சிடென்டா இல்ல ஆம்புலேட்டா?
ஆக்சிடென்ட் ஆம்லேட்டு. வாய் திறக்காதீங்க ஐயா.
எப்பேற்பட்ட முறுக்கு மெஸ்ஸி பார்த்தா, எப்பேற்பட்ட புன்னகையான சிரிப்பு பார்த்தியா? நான் உதவி போயினுக்கிறேன்.
போய் ஒரு அரை கிளாஸ் ஊற்றி அவன் வாய் பாரு, பேர் பாட்டு வாய். சொல்லுங்கள் ஐயா.
நான் வாயை பார்த்தா எப்படி தான் தெரியுது உனக்கு?
அவன் சொல்றா என்னமோ குதிரை சுத்தாட்டுக்குதுன்றான்.
பார்த்துருப்பாங்க குதிரைங்க.
அங்க பாத்துன்னு பாக்க.
அதனால சரி
ஏய் சளி போகட்டும், சளி போகட்டும், இருமலுக்கட்டும்.
சளி அப்படியா?
நீ என்னமோ சொன்னீங்களே.
சளி போனா தான் இருமலும் போகும்.
ஆமா, அதில் ரெண்டுமே இருக்கும்.
சளி இருந்தா இருமல் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அப்ப சளி போகட்டும்.
எனக்கு மூக்குக்கு பிடிச்சிருக்கிற சளி நல்லாயி போச்சு. இப்போ சூத்துக்கு பிடிச்சிருக்கிற சளி
புருஷனுக்கும் இல்லை.
இப்போ போட்டீங்கன்னா சளி விட்டுருது.
அதான் அதான் புருஷனுக்கிறதெல்லாம் விட்டாதான் போகும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இப்படி இருக்க.
சரி வாகட்டும்.
ஏய் ஏய், ஆமா ஆமா.
இப்பேற்பட்ட சபையிலே நான் வருகிற போது ராஜனுக்காக வந்தேன். இல்லை.
ஏய்
நான் எந்த நாட்டை சேர்ந்தவன் தெரியுமா?
என்ன சூத்துல ஒண்ணு பயமா ஏமா இறமையாட்டம் கத்தின்னு கிடக்குறான். என்னடா கூசுக்கால் குட்ட முடியா பண்ண இவன்
ஏய், நான் எந்த நாட்டை சேர்ந்தவன் தெரியுமா?
முனியாஸ் நாட்டம். <laughs> எப்படியும் பொழுது வேடி எடுத்துக்கொள்ள நான் சென ஆயிருவேன்.
கதி கதிட்டா.
ஆகாதனா
9 மாசமான ஆயிருவேன். போகும்போது புள்ள பேத்தி எடுத்து போயிட வேண்டியதுதான்.
அப்படி இருந்தால் மந்திரியார், நான் யார் என்பது தெரியுமா அவனுக்கு?
ஏய் அது விளக்கங்கள்.
தெரிவிக்க வேண்டும் இல்லையா?
ஆமா பெண்ணு, ஆமா நல்லா ஜாகிட்டோட கேட்கணும்.
மகா ஜாக்கிரதையோடு கேட்கணும். அகத்து தெரிவித்தோம். இந்த சுகர்மாலையும் தன்னை யாரோ இந்த சுகர்மாலையோ தன்னை யாரோ சூரன் மககுடேவட்டும் தேவர்களும் கண்டு வணங்கவே. தேவர்களும் இதை கண்டு வணங்கவே.
மக்காரி ராஜா.
நான் ராஜா.
மக்காரி ராஜா.
ஐக்கியர் ராஜா நானு. அப்ப என் பக்கத்துல இருக்கிற நீ யாரு?
நானும் ஏதோ ஒரு ராஜா தான். மந்திரிங்க நான்.
ஆ, மந்திரி.
எந்திரி.
நான் சொல்றதை கேட்கலன்னா நீ எந்திரி.
கண்திரி ஆயிடுவோம்.
ஆஹா.
மூச்சு.
மூச்சு வரக்கூடாது.
காலையில எப்படியோ ஒரு 2-3 ஆயிரம் பையன் கட்டி தான் போக போறேன்.
யாரு?
நீ தான். யாருன்னு கேட்டேன்?
எதுக்கு கட்டணும்?
எவ்வளவு சூட்பல் பேருந்தா 3 சாவல பிடிச்சி போட்டு அது சூத்துல இருக்கிற மயிர் என்ன ஒண்ணும் மயிர் புடங்க முடியாது. ஏன்னா நாங்களும் தேடி தேடி கோயிலுக்கு இருக்கிற 3 சாவல தேடி தேடி போய் இவன் அடின்னு போயிட்டு இருக்கிறான், அவன் தின்னு போட்டு மயிறு கட்டி வந்துக்கிறான். அந்த மாதிரி தானே இது?
டேய், நான் அவன் அல்ல, கோழி திருடுறாள் நினைச்சா என்ன?
என்ன நான் குஞ்சு தர்றாடா? யாரு?
டேய், நான் கோழி திருடுறாள் நினைச்சா என்ன?
நீ யாரு?
2 மணி.
யாரு? சுழல்மலை என்று சொல்லக்கூடிய சொல்றாய்.
சுழல் மலை. சுழல் மலை.
சொல்றாய். பக்கமாரு உள்ள, அமைதியாரு உள்ள.
நானுதான் முட்டை அடிக்கின்றேன். ஒரு அடியா நான் வந்து
கேட்டுமா அவள?
சீல் பாடி அவளை விட்டான்னு வச்சுக்க.
ஆ.
ஏத்து கட்டா பாவாடிய.
ஆ.
அதுலயே நீ பார்த்து செத்து போயிடணும்.